ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாங்க. கழுத்து கழுத்து ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. மேல் பக்கம் மேல் பக்கம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் நீங்கள் தையல் போடணும். நெக்ஸ்ட்டு இந்த சைடு கழுத்து பக்கம் வந்து எப்போவுமே ஷோல்டர் ஜாயின் பண்ணுங்க. கை ஜாயின் பண்ணிக்கலாங்க. கரெக்டாக இருக்கு. மடிச்சிருக்கிறது வந்து ரைட் சைடுன்னு சொல்லியிருக்கேங்க. உள்பக்கமாக இருக்க மாதிரி மடித்து வச்சிருக்கிறது லெஃப்ட்டுங்க. அடையாளப்படுத்திக்க சொல்லியிருக்கேன். குடஞ்ச பாகம் முன் பக்கமாக வரணுங்க. பாருங்க, இப்படி திருப்பி தையல் போட்டிங்களா குடஞ்ச பாகம் முன் பக்கமாக வந்துருச்சு. இதுவும் குடஞ்ச பாகம் முன் பக்கமாக வந்துருச்சு. மேல் பக்கம் மேல் பக்கம் மேலே மேலே குடஞ்ச பாகம் முன் பக்கம். கை வைக்கிறதுக்கு முன்னாடி குடஞ்ச பாகம் முன் பக்கமாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் ஸ்டிச்சிங் போடுங்க. மேல் பக்கம் கையும் மேல் பக்கம் மடிப்பு பாருங்கள், தையல் உள்ளே போயிடுச்சு. திருப்பி 1/2 இன்ச்சு விட்டுருக்கோங்க. நம்ம அந்த 1/2 இன்ச்சு அப்படியே தையல் போடலாங்க. திருப்பி மறுபடியும் அப்படியே ஆரம்பிச்ச இடம் வந்துருச்சுங்க. இப்படியே போய் மறுபடியும் ரிட்டன் திரும்பிடலாங்க. ஆரம்பிச்ச இடத்துலையே வெளியே எடுத்துடலாங்க. ரைட் சைடு வைக்கிறேங்க. குடஞ்ச பாகம் முன் பக்கமாக வருது. மேல் பக்கம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இன்னொரு கையும் அதே மாதிரியே தையல் போட்டுக்கலாங்க. இன்னொரு கையும் தையல் போட்டு முடிச்சிட்டாங்க. ரெண்டு கையும் வச்சு முடிச்சிட்டோங்க. நெக்ஸ்ட்டு ஜாயின் பண்ணிடலாங்க. 1.5 இன்ச்சு விட்டுருக்கோங்க. மார்க் பண்ணி ஒரு we cut கொடுத்து வச்சுருக்கோங்க. அது நேராக மார்க் பண்ணிவிட்டு பட்டி வரைக்கிலேயே நம்ம அளவு குறித்து வச்சுருக்கோங்க. பட்டி வரைக்கிலேயே குறித்து வச்ச அளவுங்க. சேம் இப்படி போட்டுக்கலாங்க. Next back.
பேக் சைடும் மடிச்சிட்டாங்க. வாங்க குறிச்சிக்கலாம். பேக் சைடும் குறித்து வச்சதுங்க. பட்டியில் இது ரெண்டும் வச்சு இதேமாதிரி 3 ஸ்டிச் போட்டுக்கலாங்க. 3 தையல் போட்டு முடிச்சிட்டாங்க. எக்ஸஸாக இருக்கிறத வெட்டிடலாங்க. இதேமாதிரி இன்னொரு கையும் ஜாயின். ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணியாச்சுங்க. கிராஸ் பீஸ் ரெண்டாக இருக்குங்க. நான் ஒன்றா ஜாயின் பண்ணிக்கிறேங்க. போட்டுங்களாங்க. கிராஸ் பீஸ் ரெண்டாக மடிச்சு போட்டு வச்சு தையல் போட்டாச்சுங்க. பீஸ் வச்சு கழுத்து பீஸ் வச்சு தையல் போட்டுடலாங்க. ஒரு 1/2 இன்ச் வெளியே விட்டு தையல் போடணும். காலிஞ்சி தாங்க விட்டுருக்கேன் கழுத்துக்கு. காலிஞ்சி மட்டும் தையல் போடணும். நீங்கள் 1/2 இன்ச்சு விட்டுருந்தா 1/2 இன்ச்சு போடுங்க. கால் இன்ச்சு வெளியே விட்டு கட் பண்ணிக்கலாங்க. அதெல்லாம் நீங்கள் மடித்து இந்த கழுத்து வளைவுக்கிட்ட நீங்கள் வந்து கரெக்டாக மடித்து வச்சு இப்படி ஸ்டிச்சிங் போடணும். அப்போ தான் மேலே சுருக்கம் தெரியாது. அந்த கழுத்து என்ன ஷேப்பில் இருக்குது அந்த மாதிரியே மடித்து பிடிச்சி ஸ்டிச்சிங் போடணும். அப்போ தான் அந்த கழுத்தோட ஷேப் அப்படியே கிடைக்கும். வெட்டின ஷேப். மேலே ஸ்ட்ரைட்டாக அடிக்கலாங்க. கழுத்தோட வளைவுக்கிட்ட மட்டும் பொறுமையாக அடிக்கணும். பேக் சைடு கழுத்துங்க. கழுத்துட்ட மட்டும் பொறுமையாக அடிங்க. அப்போ தான் மேலே சுருக்கம் வராது. கழுத்து இப்படி வளைச்சி வச்சு பிடிச்சி தையல் போடணும். மேலே ஸ்ட்ரைட்டாக போயிடலாங்க. கழுத்து வளைவுங்க.
நெக்ஸ்ட்டு இந்த எண்டில் ஒரு தையல் போட்டுக்கலாங்க. வளைவுக்கிட்ட பொறுமையாக தைங்க. ஸ்ட்ரைட்டாக போடாங்க. முன்கழுத்து வளைவுங்க. அப்படியே வீ கொக்கி வச்சுக்கலாங்க. இந்த எண்டில் ஒரு வீங்க, இந்த எண்டில் ஒரு வி, ரெண்டுக்கும் நடு சென்டர் ஒரு வீங்க. அப்புறம் இந்த ரெண்டுக்கும் நடு சென்டர். வச்சு மடிச்சு வச்சுங்க.